الله أكبر.
உலகெங்கும் உள்ள நம் இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த உலக மக்கள் அனைவரும் நம் இஸ்லாத்தில் கண்டு வியக்கும் ஒரு மிகச்சிறந்த விஷயம் ஜக்காத். ஜக்காத் என்னும் ஏழை வரி. ஜக்காத் என்றால் என்ன என்பதை பற்றி காண்போம். ஜக்காத் என்றால் என்ன? நம்முடைய ஆண்டு வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு செல்வத்தை, அதாவது 2.5% செல்வத்தை இஸ்லாம் குறிப்பிட்டுள்ள சிலருக்கு வழங்குதல் ஜக்காத் எனப்படும். அப்படிப்பட்ட ஜக்காத்தை நாம் சரிவர நிறைவேற்றுகின்றோமா என்பதை பற்றி காண்போம். ஜக்காத்தின் அளவானது தற்போதைய நமது நிலவரத்தின்படி ஒருவர் 87 கிராம் தங்கம், அதாவது 10.7 சவரன் தங்கம் அல்லது 617 கிராம், குறைந்தபட்சம் 617 கிராம் வெள்ளி வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுடைய ஆண்டின் வருமானத்தை கணக்கிட்டு அதில் 2.5% தொகையை ஜக்காத்தாக வழங்க வேண்டும். இந்த ஜக்காத்தை பெற தகுதியுடைய ஏழ்வர் யார் என்றால் வழிப்போக்கர்கள், ஏழைகள், கடன்பட்டிருப்பவர்கள், தானங்கள் வசூல் செய்பவர்களில் ஊழியர்கள், தானங்கள் தரித்திருப்பவர்கள், அல்லாவின் பாதையில் போர் புரிபவர்கள் மற்றும் அடிமைகளை விடுதலை செய்ய இந்த ஜக்காத்தை பயன்படுத்தலாம். மேலும் உங்களுடைய சிந்தனைக்காக சில விஷயங்கள். இந்த ஜக்காத்தானது பலர் சரிவர கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றனர். மேலும் ஒரு சிலர் இதை சரிவர கடைபிடிக்காமல் இருக்கின்றனர். இதில் உங்கள் சிந்தனைக்கு எட்டும் ஒரு விஷயத்தை எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அது என்னவென்றால், உதாரணத்திற்கு ஒருவருக்கு ஆண்டு முழுவதும் சம்பாதித்த தொகையில் 2.5% ஜக்காத்தானது ஒரு உதாரணத்திற்கு ஒரு 20,000 என்று எடுத்துக்கொள்வோம். அந்த ஜக்காத் தொகையானதை அவர் 20 பேருக்கு ஆயிரம் ஆயிரமாக வழங்கினால் அது பெரிய ஒரு மாற்றத்தை அந்த ஜக்காத் பெறக்கூடிய நபர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதில்லை. அவர் அந்த 20,000 தொகையை முழுமையாக தன்னுடைய உறவினர்களில் ஒருவர் ஜக்காத் பெற கடமைப்பட்டவர்களாக இருப்பின் அவர்களுக்கு வழங்கினால் அவருடைய வாழ்வாதாரம் உயர்ந்து ஓரிரு ஆண்டுகளில் இறைவன் நாடினால் அவர் ஜக்காத் கொடுக்க கடமைப்பட்டவராக மாற வாய்ப்புகள் உள்ளது. இது ஒருவர் மட்டும் செய்யாமல் அந்த குடும்ப கட்டமைப்பில் உதாரணத்திற்கு ஒரு குடும்பத்தை சார்ந்த சில உறவினர்கள், அதாவது ஒரு குடும்பத்தை சேர்ந்த அண்ணன், தம்பி, சகோதரர்கள், சகோதரிகள் ஒரு நால்வர் ஜக்காத் கொடுக்க கடமைப்பட்டவர்களாக இருப்பின் அவர்கள் நால்வரும் சேர்ந்து தன்னுடைய உறவினரான மற்றொருவருக்கு மொத்தமாக அந்த ஜக்காத் தொகையை வழங்கி அவருடைய வாழ்க்கையை மேம்படச் செய்தால் அவர் ஓரிரு ஆண்டுகளில் இறைவன் நாடினால் ஜக்காத் கொடுக்கும் அளவிற்கு வளர வாய்ப்புள்ளது. எனவே நம் சொந்தங்கள் இதை சற்று சிந்தித்து சிறு சிறு தொகையாக பலருக்கு வழங்காமல் ஒரு பெரும் தொகையாக நம் சொந்தத்தில் ஒருவருக்கு வழங்கினால் அவர் வாழ்வாதாரம் பூர்த்தியடைந்து வாழ்க்கை மேம்பட வாய்ப்புள்ளது. இப்படி நம் உறவினர்களை ஆதரித்தோமேயானால் இதில் இரண்டு நன்மைகள் உள்ளது என்று இஸ்லாம் கூறுகிறது. ஒன்று உறவை பேணுதல், மற்றொன்று நம் கடமையை நிறைவேற்றுதல். இவ்வாறு நம் இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவரும் இந்த கடமையை நிறைவேற்றுவதன் மூலம் நம் சமுதாயம் சீரடைந்து ஏழ்மை நிலையிலிருந்து மேம்பட்டு வர வாய்ப்புள்ளது. இஸ்லாமிய சொந்தங்களே, சற்று சிந்தியுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.